கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடு செத்தவள். ஆன்மீக வாழ்க்கைன்றது சுகபோகமாக வாழ்கிற வாழ்க்கை இல்லை. அது ரோஜா மலர்களை வீதியில் கொட்டி அதன் மேலே நடக்கிற ஒரு காரியமும் இல்லை. தங்கத்தாலையும் வைரத்தாலையும் சீராட்டி கொண்டிருக்கிற காரியமும் இல்லை. இது சுகமாக இருக்கிற ஊழியமும் இல்லை. ஆன்மீக வாழ்க்கைன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? ஐயா விவேகானந்தர் முழு நேரமாக ஆன்மீக வாழ்க்கை வாழ விரும்பி தன் தாயிடம் அனுமதி கேட்டாராம். அவங்க தாய் சொன்னாங்களாம், மகனே, சமையல் அறையிலிருந்து ஒரு கத்தியை கொண்டு வான்னு சொன்னாங்களாம். அவரும் கொண்டு போய் கொடுத்தாராம். அவங்க அதை பார்த்துட்டு, என்னோடக்கு நேரம் வரலப்பா, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். மறுபடியும் போய் அனுமதி கேட்டாராம். கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் சொன்னாங்களாம் அதே காரியத்தை மறுபடியும் செய்ய சொல்லி. அப்போ சொன்னாங்களாம், இன்னும் உனக்கு நேரம் வரல தம்பி, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். மூன்றாவது முறையும் அனுமதி கேட்டாங்களாம். அப்போ அதே கத்தியை மறுபடியும் கொண்டு வர சொன்னாங்களாம். இப்போ அவங்க சொன்னாங்களாம், உன்னுடைய காரியமெல்லாம் சரியாயிடுச்சு, நீ ஆன்மீக வாழ்க்கை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவர் அவருடைய தன்னுடைய தாய்கிட்ட கேட்டாராம், 2 முறை மறுத்து மூன்றாவது முறை சரின்னு சொன்னீங்களேம்மா, அது ஏன் நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டாராம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், 2 முறையும் பாதுகாப்பான இடத்தை உன் கையில் பிடிச்சிட்டு கூர்மையான பகுதியை என் கையில் கொடுத்த, ஆனால் இப்போ பாதுகாப்பற்ற காரியத்தை உன் கையில் பிடித்து கொண்டு பாதுகாப்பான பகுதியை என் கையில் கொடுத்த, இதுதான்ப்பா ஆன்மீக வாழ்க்கையின் அடையாளம் சொல்லி அவரை பிளஸ் பண்ணி அனுப்பி வச்சாங்களாம். இதாங்க ஆன்மீக வாழ்க்கை. பவுல் அடிகள் சொல்றாங்க பாருங்க, கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, எனக்குள் இருக்கிறவரே பிழைத்திருக்கிறார். நாம் அவருடைய அடிச்சுவடின் வழியில நடக்கணுமா. ஆமென்.